எழுப்பிடுங்க அப்படியே, எழுப்பிடு எழுப்பிடுங்க தாயில. பொங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, தூங்காதீங்க, ஏந்திரிங்க. 4 மணி ஆயிடுச்சு. இந்த படத்துக்குள்ள எழுப்பிடுங்க அப்படியே. இல்ல எழுப்பிடு எழுப்பிடு எழுப்பிடுங்க. பாண்டிக்கிட்ட திருநூறு வாங்கணும். தூங்குறவங்களும் அப்படியே எழுப்பிடுங்க, அப்படியே எழுப்பிடுங்க. ஐயா பாண்டி ஐயா ஓடி வா, உத்தங்குடி சீமை விட்டு ஓடி வா ஐயா பாண்டி ஐயா. என்ன வா மிக்க வாழ் ஐயா. டேய் டேய் ஹல ஹல
ஹலோ ஹலோ எக்கோ சொல்லுங்க. டேய்
ஹல எங்க
டேய் டேய்
டேய்.
ஹலோ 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 டேய் பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, நான் போய் சேர்ந்தேன் தென்மதுரை.
அவ பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, நான் ஓடி வாரேன் பாண்டிமுனி.
பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, நான் வாழுமிடம் தல்லாகுளம்.
நான் வாழும் மனம் தள்ளாகுள்ள.
அந்த மேலமட எல்லை விட்டு, மேலமட எல்லை விட்டு இந்த பொல்லாத நேரம் நான் வாரேனடா வாரேனடா வாரேனடா.
அட மேலமட எல்லை விட்டு, மேலமட எல்லை விட்டு நான் வாரனடா வாரனடா வாரனடா.
டேய் அங்கே ஆடாத பேய்கள் எல்லாம், ஆடாத பேய்கள் எல்லாம் இந்த பொல்லாத மாண்டினான் ஆட்டி வைக்க வாரேனடா வாரேனடா வாரேனடா.
ஆடாத பேய்களெல்லாம், ஆடாத பேய்களெல்லாம் நான் ஆட்டி வைப்பேன் பாண்டிமணி.
ஐயா அந்த அத்தி பழம் பறிச்சி, அத்தி பழம் பறிச்சி அந்த ஆகாச ஊத்துக்குள்ளே, ஆகாச ஊத்துக்குள்ளே இங்கு அங்கமெல்லாம் கிடுகிடுங்க, அங்கமெல்லாம் கிடுகிடுங்க. இந்த பொல்லாத நேரம் வாரானடா வாரானடா வாரானடா.
அட வாரநடா வாரநடா வாரநடா
டேய் வாராண்டா மேலமலை எல்லை விட்டு அந்த உத்தங்குடி ரோட்டை விட்டு சங்க இருண்ட மனம் விட்டு
வாரண்டா. சரி. ஆ
டேய் மதுரைக்கு மேல்கிழக்கே பாண்டி மேல்கிழக்கே மேல்கிழக்கே உத்தங்குடி எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு எல்லை விட்டு.
ஆ மதுரைக்கு மேற்கிழக்கே மேற்கிழக்கே உத்தங்குடி எல்லை விட்டு அட எல்லை விட்டு.
மதுரைக்கு மேல்கிழக்கே பாண்டி மேல்கிழக்கே மேல்கிழக்கே உத்தங்குடி எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு.
அட மதுரைக்கு மேற்கிழக்கே மேற்கிழக்கே உத்தங்குடி எல்லை விட்டு பாண்டி எல்லை விட்டு.
இருந்ததெல்லாம் சங்கம் வேணும் பாண்டி சங்கவானோ சங்கவானோ ஆகாச ஊத்துக்குள்ளே பாண்டி ஊத்துக்குள்ளே.
இருந்தது தல்லாகுண பாண்டி தல்லாகுண பாரநடா பாண்டி முனி நானு பாண்டி முனி.
மேலமல எல்லையிலே பாண்டி எல்லையிலே எல்லையிலே உத்தங்குடி ரோடு தாண்டி பாண்டி மாறானடா.
உத்தங்குடி சீமை விட்டு சீமை விட்டு ஓடி வரே பாண்டி முனி நானு பாண்டி முனி.
சந்தனமாண்ட பாண்டி கமகமங்குதலோ உனக்கு குங்குமமான பாண்டி குழுங்குழுங்குதலோ.
சந்தானமான கமகமங்குதலோ அட குங்குமமான குமுகுமுங்குதலோ.
ஏ சந்தனமான பாண்டி கமகமங்குதலோ உனக்கு குங்குமமான பாண்டி குழு குழுங்குதலோ.
அட சந்தானமான கமகமங்குதலோ அட குங்குமமான குமுகுமுங்குதலோ.
ஏ அத்தருவாட பாண்டி அங்க மணங்குதலோ உனக்கு ஆகாச நேரம் பாண்டி அங்க மணங்குதலோ.
அட சந்தானமான கமகமங்குதலோ அட குங்குமமான குமுகுமுங்குதலோ. வாராண்டா பாண்டி. தாய் ஆ.
மதுரைக்கு மேல்கிழக்கே பாண்டி மேல்கிழக்கே மேல்கிழக்கே உத்தங்குடி, டேய் உத்தங்குடி எல்லை விட்டு அந்த ஆகாச ஊத்துக்குள்ளே வாராண்டா வாராண்டா பொல்லாத பாண்டி முனி. ஏ
அட உத்தங்குடி சீமை விட்டு சீமை விட்டு ஓடி வரே பாண்டித்துற ஆடு பாண்டித்துற. ஆ ஆ ஏ ஆ ஆ ஏ ஆ.
வண்டியூரே கம்மாகிலே பாண்டி கம்மாகிலே
வண்டியூரு கம்மாயிலே பாண்டி கம்மாயிலே வாரநடா பாண்டிமுனி நானு பாண்டிமுனி.
டேய் வண்டியூரே கம்மாயிலே பாண்டி கம்மாயிலே கம்மாயிலே வாரானடா பாண்டி முனி நான் தான் பாண்டி முனி.
அட வண்டியூரு கம்மாயிட்டு கம்மை விட்டு வாரநடா பாண்டிமுனி நானு பாண்டிமுனி. ஆ ஆ ஏ ஆ ஆ ஏ. பாண்டிசாமி ஐயா, உனக்கு மச்சம் இல்லாத கிடா கூட்டி விட்டுருக்கே சாமி.
டேய் மதுரை ஜில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு சங்கவனம் இரண்டு சங்கவனம் விட்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டு வைக்கும் வல்லமை படைத்தவன் இந்த மதுரை பாண்டிமுனியாகப்பட்டவன்.
டேய்
இந்த பாண்டிமுனி ஆலய வாசலிலே எப்படியடா எப்படி அங்கே ஆடாத ஆடாத பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆட்டி வைத்து பக்கம் வந்த பாண்டிமுனி
ஆ சரி கேளலாம் கேளலாம் அடாடாதே அடப்பை கேளலாம் அப்பை கேளலாம் அட்டி பப்பி நானும் பாண்டி முடி
பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் அங்கே ஆடாத அங்கே ஆடாத ஆடாத பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆட்டி வைத்து பக்கம் வந்த பாண்டிமுனி.
அப்பை கேளலாம் அப்பை கேளலாம் அடாடாதே அடப்பை கேளலாம் ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ
ஓடாத ஓடாத பேய்கள் எல்லாம் பேய்களையும் ஓட்டி வைத்து பக்கம் வந்த பாண்டிமுனி.
கேளலாம் கேளையே ஆட ஓடாதே அட பைகளையே பைகளையே நான் ஓட்டி விப்பேன் நானு பாண்டி முடி
பேய்களையும் பேய்களையும் அங்கே ஆடாத ஆடாத பேய்களையும் பேய்களையும் ஆட்டி வைத்து பக்கம் வந்த பாண்டிமுனி.
பைகளையே பைகளையே.
ஆடாத பேய்களும் ஓடாத பேய்களும் எனது எல்லையிலே வந்தால் தலைவிரி கோலமாக தன்னை மறந்து ஆடிக்கொண்டிருக்கும்.
சரி ஆ சரி
அப்படிப்பட்ட பேய்களுக்கெல்லாம் இந்த பாண்டிமுனி கொடுக்கப்படுவது என்ன?
என்ன சாமி?
ஐயா, என்னை பிடித்த பேய் பிசாசுகள் எல்லாம் விலக வேண்டும் என்று எண்ணி என் ஆலய வாசலே ஆள் உயர வீச்சருவா, அசைந்தாடு வீச்சருவா, வெள்ளி புடியருவா, சதிராடு மீச்சருவா, தங்க புடியருவா.
ஆ சரி ஆ சரி ஆ சரி ஆஹா ஆ சரி
டேய், இப்படி அறிவால் காணிக்கை எப்படி எனக்கு தங்க நல்ல பாண்டிமுனி புடியருவாம் புடியருவாம் சதிராடும் எனக்கு வீச்சருவாம்
ஆ எப்படி சாமி? புடியருவா ஏ புடியருவா ஆடா தக்காண்டலு எனக்கு புடியருவா புடியருவா தனிச்சாடு எனக்கு விச்சருவா
புடியருவான் புடியருவான் எனக்கு இரும்பு நல்ல பணியா புடியருவான் புடியருவான் விளையாடும் பாண்டி வீச்சருவான்.
புடியருவா புடியருவா இரும்பு நல்ல எனக்கு புடியருவா. ஆ ஆ ஆ ஆ ஏ
நல்ல பண்டியா புடியருவான் புடியருவான் விளையாடும் எனக்கு
புடியருவா புடியருவா
இப்படி இருந்தாலும் இந்த பாண்டிமுனியாகப்பட்டவனுக்கு காவல் கொடுக்கின்றார்கள்.
சரி ஆ ஆ
என்னென்ன எனது எல்லையிலே காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய சமய கருப்பனுக்கு ஆடு, எருமை மாடு, மச்சமில்லா கிடா, உச்சமில்லா கருங்குட்டி, சேவல், இவையெல்லாம் சமய கருப்பனுக்கும் இந்த பாண்டியனுக்கோ எலுமிச்சகனி, சுருட்டு, பன்னீர், ஜவ்வாது, வாசமிகு சந்தனம், அத்தர் போன்றவை.
சரி ஆ சரி ஆ ஆ சரி ஆ ஆ ஆ சரி ஆ ஆ
அத்தர் போன்றவை இந்த பாண்டி முனியாகப்பட்டவனுக்கு படையலாக செலுத்துகின்றார்கள்.
சரி ஆ சரி சாமி.
அது மட்டுமா, ஆளுயிர நிலைமாலை
ஆ ஆ சரி சாமி.
தாமரை மலர்களை கொண்டு ஆளுயிர நிலமாலை காணிக்கை.
ஆ சரி.
எப்படியடா எனக்கு நெத்திக்குத்தாம் பாண்டிமுனி நிலமலையாம் நிலமலையா நேரமாடா எனக்கு சங்கு நாதம்
எப்படி சாமி? நிலமலையா நிலமலையா நெத்திக்குத்தான் எனக்கு நிலமலையா நிலமலையா நேரம் ஒரு எனக்கு சங்கமாலை
நிலமலையம் நிலமலையம் அங்கே எடுத்து வைக்கும் கால்களுக்கு கால்களுக்கு எருகலபூன் எனக்கு சல்லடம்மா.
கால்களுக்கு கால்களுக்கு அடா எடுத்து வைக்கி பாட்டி கால்களுக்கு. ஆ ஆ ஆ
டேய், இப்படி இருக்கின்ற வேளையிலே யார் ஒரு ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் பாண்டி வர வேண்டும் வர வேண்டும், அடைக்கலம் தர வேண்டும், தஞ்சம் வேணும் என்று அபய குரல் கொடுத்து மரண ஓலமிட்டு
சரி. ஆ சரி. ஆ சரி. ஆ சரி சாமி. ஆ
தலைவிரி கோலமாக என் ஆலயம் தேடி இருந்த சங்க வனம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி. ஆ சரி.
யாரது?
ஆ ஆமா.
அன்னவர்களை பார்க்க வேண்டும். அன்னவர்களை அறிய வேண்டும் என்றால் இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாசி வழங்கிவிட்டு செல்வோமா?
ஆ சரி. ஆ சரி. ஆமா சாமி. அன்பாத நாடகல விஷயங்களை இதை தூங்குறவங்களாம் அப்படி எழுப்பிவிடுங்க. பாண்டிக்கிட்ட வந்து விடிய காலையில வந்து அருவாளை தொட்டு கும்பிட்டு பாண்டிக்கிட்ட திருநீர் வாங்கிக்கோங்க எல்லாரும். வாங்க, காணிக்கை இருக்கிறவர்கள் காணிக்கை செலுத்துங்க, காணிக்கை இல்லாட்டியும் பரவாயில்ல வந்து திருநீர் வாங்கிக்கோங்க. வாங்கம்மா, எல்லாம் எழுந்திரிச்சு வாங்க.
அனைவரும் நெற்றியிலும் திருநீர் இருக்க வேண்டும்.
வாங்க எல்லாரும் வாங்க.
வாங்கம்மா, எல்லாம் வந்து வாங்கிக்கோங்க வாங்க.
தயவு செய்து எங்களை ஒரு நடிகனாக பார்க்காமல் இந்த அரிதாரம் பூசி சொன்னா எது சொன்னாலும் பலிக்கின்றது ஐதீகம். அன்பு எந்திரிச்சு வாங்கம்மா,
வாங்க வாங்க தாய்களை வாங்க.
வந்து விபூதி வாங்கிக்க வாங்க.
காணிக்கை இல்லைன்னு சொல்லி இருக்க வேணாம். காணிக்கை இருக்கிறவர்கள் செலுத்துங்க. காணிக்கை இல்லாட்டி பரவாயில்ல, திருநீர் வாங்கிக்கங்க. வாங்க எல்லாரும் ஏந்திரிச்சு வாங்க.
நீங்க இவ்வளவு நேரம் கண் விழிச்சு பார்த்தே பெரிய விஷயம் அண்ணே.
என்னங்க?
கண் விழிச்சு பார்த்தது எதுக்காக?
ஆமா,
நம்மளை பிடித்த பீடைகள் நோய் நொடிகள் எல்லாம் விலக வேண்டும் என்பதற்காகத்தான்.
எல்லாம் நீங்கணும். ஆமா, வாங்க வாங்க
வாங்க சாமிகளா.
வாங்க. எல்லாரும் வந்து திருநீர் வாங்கிட்டு காணிக்கை செலுத்துங்க. காணிக்கை இல்லாட்டி பரவாயில்ல, வந்து திருநீர் வாங்கிக்கங்க. அந்த அருவலத்தை வைப்பா தொட்டு கும்பிட்டு பாண்டிக்கிட்ட திருநீர் வாங்கிட்டோம். வாங்க எல்லாரும் வாங்கம்மா. திருநீர் வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் இருங்க. இல்லை கொஞ்சம் நாடம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. வாங்க வாங்க எல்லாரும் ஏந்திரிச்சு வாங்க. அப்படியே வாங்க. அந்த தூங்குறவங்களாம் அப்படியே எழுப்பி விடுங்கம்மா. எழுப்பிவிடு எழுப்பிவிடு, எல்லாத்தையும் எழுப்பி விடுங்க. வாங்கம்மா வாங்கம்மா, எல்லாரும் ஏந்திரிச்சு வாங்க. காணிக்கை இல்லாட்டி பரவாயில்ல, வந்து திருநீர் வாங்கிக்கங்க. வாங்க வாங்க எல்லாரும் ஏந்திரிச்சு வாங்க. அப்படியே ஏம்மா இருந்தாங்க படுத்துருக்கோம், எழுப்பி விடுங்கம்மா. வாங்க திருநீர் வாங்கிக்கோங்கம்மா. மாமா பாண்டிக்கிட்ட விடிய காலையில் வாங்க. மதுரைக்கு தான் போய் பாண்டியை பார்க்கணும்னு இல்லை. வாங்க வாங்க எல்லாரும் எந்திரிச்சு வாங்க. அப்படியே ஒருத்த கையில இருந்து ஒருத்த வாங்கி பூசாதீங்க. பாண்டிக்கிட்ட வந்து நேராக வந்து திருநீர் வாங்கிக்கோங்க. வாங்க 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 எல்லாரும் எந்திரிச்சு வாங்கம்மா. அப்படியே திருநீர் வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் இருங்க, யாரும் போயிடாதீங்க. நான் நாடகம் கொஞ்சம் இருக்கு, இல்லை கொஞ்சம் நேரம் உட்காருங்க. அப்படியே வாங்க வாங்க தாய்களை வாங்க.